கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த நாளிலே ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாய் தேவன் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று மூன்று நான்கு. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசயமும் கேடகமாயிருக்கும். For he will rescue from every trap and protect you from deadly diseases. He will cover you with his feathers. He will shelter you with his wings. His faithful promises are your armor and protection. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், நம்மை அவர் அற்புதமாய் காக்கப் போகின்றார். நமக்கு எதிராக வருகிற எல்லா வியாதியினின்றும் நம்முடைய வழிகளிலும் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கை நாட்களிலும் தேவன் நம் ஒவ்வொருவரையும் தமது சிறகுகளாலே அவர் நம்மை மூடப் போகிறார். அப்படி என்றால் அவருடைய பிரசன்னம் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து இரவும் பகலும் விலகாத பிரசன்னம் உங்களையும் என்னையும் கூட அவ்விதமாகவே பாதுகாத்துக் கொள்ளுமாம். ஒரு கோழி தன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கிறதோ அவ்விதமாகவே ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய போக்கிலும் வரத்திலும் அவர் நம்மோடு கூட இருப்பார். பரிசுத்த ஆவியானவர் உங்களையும் என்னையும் அற்புதமாய் பாதுகாத்துக் கொள்வார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம் ஒவ்வொருவரையும் எல்லா பொல்லாப்பினின்றும் சாத்தானின் எல்லா தந்திரங்களில் என்றும் உங்களையும் என்னையும் பாதுகாத்துக் கொள்ள உண்மையுள்ளதாக இருக்கின்றது. இந்த நாளிலே நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், எதை குறித்தும் கலங்க வேண்டாம். வேதம் தொடர்ந்து சொல்கிறது, இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். ஹல்லேலூயா. பயப்படாதிருப்பாய் என்ற வார்த்தை வேதத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இடங்களில எழுதப்பட்டிருக்கின்றது. எதற்காக?
உங்களையும் என்னையும் அது ஆறுதல் படுத்தும்படியாய், நமக்கு தைரியத்தை கொடுக்கும்படியாய், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று நம்மை தேற்றும்படியாய் கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிறார். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்திலே பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஹல்லேலூயா. காரணம், கர்த்தருடைய பிரசன்னம், அவருடைய ரத்தம் நம் ஒவ்வொருவரையும் மூடி பாதுகாத்து கொண்டிருக்கிறது. எனவே உங்களுக்கும் எனக்கும் பொல்லாப்பு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் நம்பி விசுவாசிக்க வேண்டும். கஷ்டங்கள் வரலாம், வியாதிகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், கண்ணீரின் பாதையில கூட நடக்க நம்மை அவர் அனுமதிக்கலாம். ஆனால் அவருடைய வார்த்தையில, அவருடைய சத்தியத்தில நாம் முடிவு பரியந்தமும் நிலைத்திருக்கின்ற போது அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். என் அன்பான தேவ ஜனமே, நம்முடைய வாதையில், நம்முடைய பாதையில், நம்முடைய உபாதையில் தேவன் நம் ஒவ்வொருவரையும் நிச்சயமாய் காப்பார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே இந்த வார்த்தையை நம்புவோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. தாயின் கருவில் உருவான நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணின் ஆண்டவரே கருவிழியைப் போல எங்களை அற்புதமாய் பாதுகாத்து வருகிற உம்முடைய கிருபைக்காய், உம்முடைய அன்பிற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய வருகை பரியந்தமும் எங்களை நீர் அப்படியே காக்க போறதுக்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you.